What is your name?
Swetha.
Swetha, என்ன அழகா வந்திருக்கீங்க. என்ன பாட போறீங்க? மாவட்டங்கள் பத்தி பாட போறீங்களா? ஓகே, நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குன்னு பாட்டாலே சொல்ல போறீங்களா? வெரி குட், பாடலாமா? ஆ, பாடுங்க பார்க்கலாம்.
ஓ சென்னை, மதுரை, திருப்பூர், தேனி, வேலூர், சேலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஈரோடு, செங்கல்பட்டு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கடலூர், கரூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, நீலகிரி, நாமக்கல், ராமநாதபுரம், திருச்சி, ராப்பள்ளி, ஓ தஞ்சாவூர், தர்மபுரி, திண்டுக்கல், தூத்துக்குடி, விழுப்புரம், விருதுநகர், தென்காசி, அரியலூர், ஓ ஓ திருவாரூர், கிருஷ்ணகிரி, ஓ திருப்பத்தூர், ஓ ஓ திருவள்ளூர், ஓ ஓ சிவகங்கை, பெரம்பலூர், ஓ ஓ சிவகங்கை, ஓ ஓ காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, ஓ ஓ ஷேர் பண்ணுங்க இந்த பாட்டி. Thank you.
ரொம்ப சூப்பர், செம்மையா பாடியிருக்காங்க ஸ்வேதா குட்டி. கை கொடுங்க. ஸ்வேதா குட்டிக்கு பதக்கம் போடலாமா? சங்கவி வாங்க, பதக்கம் போடுங்க. ரொம்ப அழகா எல்லா மாவட்டத்தையும் ஞாபகம் வச்சு பாடினாங்களா? எல்லாம் கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. சூப்பர், வாழ்த்துக்கள் ஸ்வேதா குட்டி. இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க நிறைய பாடல் பாடணும், அழகா பாடணும், தெளிவா பாடணும், சரியா? சூப்பர் சிங்கர்ல கலந்துக்கலாமா? கலந்துருக்க வச்சுருவோமா? ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். சூப்பரா செல்லக்குட்டி. ஆ, நீங்க drawing நல்லா போடுவீங்களா? எங்க உங்களோட drawing காட்டுங்க பார்க்கலாம். சூப்பரா இருக்கே. மைக்கு கொண்டாங்க. ஆ, அடுத்து அடுத்து காட்டுங்க, டக்கு டக்குன்னு காட்டுங்க பார்க்கலாம். ரைட், சூப்பர், வெரி குட், அழகா இருக்கே, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. மயிலுக்கு இவ்வளோ பெரிய தொகையா? அடேங்க அப்பா. ஆ, நெக்ஸ்ட்டு குட்டி குட்டி ஹார்ட். நீங்களும் உங்கள் அம்மாவுமா? ரைட் ரைட்டு, அழகான பூ வரைஞ்சிருக்கீங்க. எல்லாம் கலர் பண்ணியிருந்தா இன்னும் அழகாக இருக்கும். கொடியெல்லாம் வரைஞ்சிருக்கீங்க. Okay, very sweet, super. Okay Swetha, இன்னும் இன்னும் நீங்கள் என்ன செய்யணும்? நல்லா பாடணும், நல்லா அழகாக வரையணும், நல்லா படிக்கணும். ஓகே, நல்லா படிப்பீங்களா? வீட்டில் சொல்கிற பேச்சை கேட்பீங்களா? ஆ, வெரி.